அனைத்து வகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம் எங்கள் பள்ளி மிலிரும் பள்ளி என்ற திட்டத்தின் கீழ் அனைத்து வகை அரசு பள்ளிகளிலும் பள்ளி வளாகம் தோட்டம் கழிப்பறை ஆகிய பகுதிகளில் பணி நடைபெற இருக்கிறது இது சார்ந்த நமது பள்ளியின் எமிஸ் வலைதளத்தில் தூய்மை பணி நடைபெறுவதற்கு முன்பாக ஒரு போட்டோ வினையும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஒரு போட்டோ வினையும் தூய்மை பணி முடித்த பிறகு ஒரு போட்டோ மிக எளிமையாக எவ்வாறு அப்லோட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க ஓப்பன் பண்ணிவிட்டு எம்இஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட லெவன் டிஜிட் யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும் அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரியாவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஸ்கூல் அப்படிங்கிற ஏடிங்கே கிளிக் பண்ணுங்க நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிற எட்டிங்கின் கீழ் நான்காவதாக மாஸ் கிளீனிங் அப்படின்னு ஒரு எட்டிங் வந்திருக்கும் அந்த எட்டிங்கை கிளிக் பண்ணுங்க நீங்கள் கிளிக் பண்ணினதும் மாஸ் கிளீனிங் அப்படின்னு கொடுத்துட்டு பிஃபோர் இன் ப்ராக்ரெஸ் ஆஃப்டர் அப்படின்னு மூணு எட்டிங் கொடுத்துட்டு மூணு எட்டிங்கின் கீழும் ஒரு ஃபோட்டோ வேணும் அப்லோட் செய்வதற்காக ஏ ஃபைல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஃபோட்டோ வந்து ஜேபிஏஜி பிஎன்ஜி ஜேபிஏஜி ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க நீங்க நேரடியாகவே கேமரா மூலமா போட்டோ எடுத்து அந்த இங்கே அப்லோட் செய்து கொள்ளலாம் அப்லோட் பண்ணக்கூடிய போட்டோவோட சைஸ் வந்து ஃபைவ் எம்பிக்குள்ளே இருக்கணும் தற்பொழுது தூய்மைப்படி நடைபெறுவதற்கு முன்பாக நாம் புகைப்படத்தினை அப்லோட் செய்வதற்கு செலக்ட் ஃபைல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணினதும் உங்களுடைய மொபைலில் போட்டோ கேலரி ஓப்பன் ஆயிருக்கும் அதுல எந்த போட்டோவை அப்லோட் பண்ணணுமோ அந்த போட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க நீங்க அப்லோட் பண்ணக்கூடிய போட்டோவோட சைஸ் வந்து எம்பி சைஸ்ல இருக்கும் போது அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும் அப்லோட் ஆனதுக்கப்புறம் இது போல் வந்திருக்கும் அதே போல் இந்த ஃபோட்டோவை டெலிட் பண்ணுவதற்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க சப்போஸ் நீங்கள் தவறுதலாக ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டாலும் அதை டெலிட் பண்ணிவிட்டு வேறு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கலாம் தூய்மை பணி மேற்கொள்வதற்கு முன்பாக நீங்கள் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு ரிமார்க்ஸ் அப்படிங்கிற இடத்துல பிஃபோர் கிளீனிங் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க சப்மிட் கொடுத்ததும் உங்களுக்கு ஃபோட்டோ அப்லோட் ஆகிட்டு வந்திருக்கும் அதன் பிறகு பணி நடைபெற்று கொண்டிருக்கும் போது எடுக்கக்கூடிய ஃபோட்டோவினை இன் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய செலக்டிவ் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிட்டு ரிமார்க்ஸ் அப்படிங்கிற இடத்துல அந்த ரிமார்க்ஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தற்போது என்ன ப்ராக்ரஸோ அதை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க அதே போல் இப்பணியினை முடித்த பிறகு ஆஃப்டர் அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணும்போது உங்களுடைய மொபைல் கேலரிக்கு போகும் பிறகு எடுத்த போட்டோவை அப்லோட் பண்ணிட்டு ரிமார்க்ஸ் அப்படிங்கிற இடத்துல இந்த பணியினை முடிப்பதற்கு யார் யாராலும் ஒத்துழைப்பு வழங்கினார்கள் என்ற விவரத்தினையும் சப்மிட் அப்படிங்கிற கிரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம் இது போல மிக எளிமையான முறையில் அனைத்து வகை அரசு பள்ளிகளிலும் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டத்தின் கீழ் தூய்மை பணி மேற்கொண்டதற்கான போட்டோவினை மிக எளிமையாக அப்லோட் செய்து கொள்ளலாம் நன்றி